தொடப்பம் இங்க இருக்கா? இது நல்லாவே நீ கூட்டல நல்லா பெருக்கிருக்கியா பாத்தியா? ஆ இப்ப எங்க இப்படி நல்லா
நான் நல்லா தான் கூட்டியிருக்கிறேன். இந்த வெயிலில் வந்து கூட்டுற,
இப்படி வாங்க, எதிர்க்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி போங்க.
சரி, வரேன்க்கா வரேன்க்கா. சரி கிளம்பு, ஆமா வரேன் வரேன்.
இந்த வெயிலில் கூட்டுறிய, உனக்கு உடம்பு க கருத்துறாது?
ஆமா எல்லாம் மட்டும் அப்படியே தக்க தக்க தக்கன்னு இருக்காங்க பாரு.
ஆ
அப்படியே வெள்ளை வெளியே இருக்கிற வெயில்ல இருந்தாலும் சரி, நைட்ல இருக்கிற கலர் தான் இருக்கும்.
கூட்டிட்டு அப்புறமா தண்ணியை தெளிச்சிடு.
தண்ணி மொண்டு வந்து வச்சிருக்கியா?
ஆ அங்கே பைப்பு பின்னாடி இருக்கு.
இதெல்லாம் கொட்டிட்டுமா?
ஆ
இதெல்லாம் தள்ளாமா? துணி இருக்கணுமா?
அது தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
தள்ளலாம் தள்ளலாம்.
என்ன இது, என்ன இது படத்துல இருந்து நடிக்கிறாங்களா?
யாருங்க நடிச்சிருக்காங்க ஏற்கனவே, நிறைய பண்ணியிருக்காங்க.
என்ன படம்?
இருங்க சொல்கிறேன்.
ஆமா, உங்க மேல படுது.
இல்ல இல்ல இருக்கு. ஏன் நாடகமா சீரியலுங்களா இது?
ம் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இல்லையா, என்ன?
இது இந்த தொடப்பு இதுவாக மாட்டேங்குதுல்ல.
நீ முன்ன பின்ன இந்த தொடப்பம் பிடிச்சி கூட்டிருக்கியா கூட்டலையா? ஆ
ஏன் கூட்டுறீங்க? எங்க வீட்டு வாசல் நீ வந்து கூட்டுற, டெய்லி வந்து நான் தான் கூட்டுறேன்.
உங்கள் வீட்டு வாசல் என்ன அடுக்கு மாடி குடியிருப்பில் குடியிருந்துக்கிட்டு நீ வந்து கூட்டுறங்கிற?
இது கொஞ்சம் நல்லா கட்டே தேய்க்கணும், நீட் நீட்டா இருக்குது. குச்சி குச்சியா இருக்குது.
கிராமத்தில் கூட்டுற மாதிரியா நீ கூட்டுற? சாணம் தெளித்து எல்லாம்.
காலு ஆஹா,
அடுத்து நீ கோலம் போடுற. ஆ எறும்பு கடிச்சிச்சு.
எறும்பு கடிக்குதா?
ம்
உனக்கு எறும்பும் கடிக்கும், எல்லாம் கடிக்கும்.
போதும், எவ்வளோ நாள் கூட்டிக்கிட்டு இருக்கிறா?
முடியல, அவ்வளவுதான். இப்படியே டெய்லி கூட்டி வச்சு நல்லா
அடுத்து என்ன தண்ணி தெளித்து கோலம் போடுறதா?
ஆ
ஆ
தண்ணி ஃபர்ஸ்ட் வருவேன் முடியுமா?
ஆ அங்கே போடுங்க.
அவர் எடுக்காங்க.